ஒன்று சாமுவேல் இருபதாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தர் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல் கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேறறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான். தாவீதினிடத்தில் யோனத்தான் வைத்த இரண்டு விண்ணப்பங்கள். ஒன்று, எனக்கு நீங்க தயவு செய்யணும்.
ஆமென்.
ரெண்டு, என் வீட்டை விட்டு என்றைக்கும் உம்முடைய தயவை அகற்றி விடக்கூடாது.
ஹalleluya.
கடந்த நாளில் இந்த வார்த்தையை காண்பித்து, இந்த வார்த்தையை பார்த்ததிலிருந்து என் இருதயம் இப்படி செபிக்க ஆரம்பித்து விட்டது. ஆமென். யோனத்தான் தாவீதினிடத்தில் இந்த விண்ணப்பங்களை வைக்கிறான். நாம் தாவீதினிடத்தில் அல்ல விண்ணப்பங்களை வைக்கிறது, தாவீதின் வேரும் தாவீதின் குமாரனாய் இந்த பூமியிலே வந்தவருமாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சொல்லுகிறோம்.
ஆமென்.
ரெண்டு காரியம், எனக்கு தயவு செய்யணும். ரெண்டாவது ஒரு வார்த்தையை கேட்கிறாரு, என்றைக்கும் என் குடும்பத்தை விட்டு உம்முடைய தயவு அற்று போய்விடக்கூடாது. என்ன அதுன்னு அர்த்தம்? என் ஓட்டம் முடியும் போது நான் இருக்க மாட்டேன், ஆனா என் குடும்பம் இருக்கும். அப்படி குடும்பம் இருக்கும்போது எனக்கு எப்படி உங்க கண்ணில் தயவு கிடைத்ததோ அதே தயவு என் பிள்ளைகளுக்கு, என் தலைமுறைக்கு கிடைக்கணும்.
Glory glory.
கிடைத்து கொண்டே இருக்கணும், கிடைத்து கொண்டே இருக்கணும். ஹalleluya, ஹalleluya, ஆமென், ஹalleluya. சில ஜெபங்கள் எல்லாம் பாருங்க, தாவீதினுடைய ஒரு ஜெபம் உண்டு. உமது அடியானின் வீடு உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். அந்த ஜெபத்தினுடைய பதில் தான் கூடாரம் விழுந்த பிறகும் தேவன் எடுத்து நிறுத்தினார். யோனத்தானுடைய ஜெபத்தை பாருங்க, எனக்கு தயை பாராட்டுறதும் அன்றி, எனக்கு நீங்க தயை பாராட்டுறீங்க, அதோடு நிறுத்திடக்கூடாது. என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும். என் குடும்பத்தை விட்டு உங்க தயவை மட்டும் அகற்றிடாதீங்க. எப்பொழுது தேவ தயவு நம்மை விட்டு அகற்றப்படுகிறதோ அப்பொழுதே நாம் அகற்றப்பட்டு விட்டோம்.
ஹல்லேலூயா. இந்த விண்ணப்பத்தை யோனத்தான் தாவீதினிடத்துல வைக்கிறான். யோனத்தானின் ஓட்டம் முடிந்தது. ஒரு நாளில் தாவீது தன்னோடு இருக்கிறவர்களிடத்துல கேட்கிறான், யோனத்தான் நிமித்தம் தயவு பாராட்ட இந்த குடும்பத்தில் என்ன யாராவது இருக்கிறாங்களா? ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரத்துல. அப்பொழுது சீபா வந்து சொல்றா, ஒருவன் இருக்கிறான், ரெண்டு கால்களும் முடமான ஒருவன் இருக்கிறான். ஆமென். தாவீது சொல்றான், அவனை சீக்கிரம் கொண்டு வா. அவன் கொண்டு வரப்படுகிறான். அவன் சொல்றான், செத்த நாயை போல இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதுக்கு நான் ஏமாத்திரம். ஹல்லேலூயா. தாவீதுக்கு முன்னாடி என்ன இருந்து கொண்டிருந்தது தெரியுமா? யோனத்தான் வைத்த விண்ணப்பம் அது தூபம் போல எரிந்து கொண்டே இருக்கிறது. யோனத்தானின் தீபம் அணைந்தது, யோனத்தானின் ஜெபதூபம் எரிந்து கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு, நீ என் பந்தியில நித்தமும் அப்பம் புசிப்பாய். தயை தன் தயை பாராட்டினதுனால நாம உயிரோடு இருக்கிறோம். தயவை அகற்றாததுனால நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறோம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஒரு நாள் வந்தது, மேவிபோசேத்து கதை முடியக்கூடிய ஒரு நாள் வந்தது. சவுல் செய்த செயலின் நிமித்தமாக தேசத்தில் மிகப்பெரிய வாதை. இதற்கு காரணம் என்ன? ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தாருக்கு விரோதமாய் சவுல் ஒரு பெரிய பொல்லாப்பை செய்திருப்பான். அப்பொழுது அவர்கள் வந்து தாவீது பரிகாரம் தேடுகிறான். பரிகாரம் தேடும்போது அவங்க சொல்றாங்க, சவுல் குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேரையாவது கொல்லணும். தாவீது முதல்ல செய்தது என்ன தெரியுமா? தேசத்துக்கு ஒரு பரிகாரம் செய்தாக வேண்டும். சவுல் குடும்பத்தில் யார் இருக்கிறான்னா முதல்ல தாவீதுக்கு தெரிஞ்சது மேவிபோசேத். ஆனா யோனத்தான் கேட்டா, என் குடும்பத்தை விட்டு உங்க தயவை மட்டும் அகற்றிடாதீங்க. முதல்ல மேவிபோசேத்தை பாதுகாப்பா வச்சுட்டு வேற அஞ்சு பேரை ஒப்பு கொடுக்கிறான். நான் உனக்கு பதிலாய் உனக்கு ஈடாய் மனிதர்களை ஒப்பு கொடுப்பேன். அந்த இடத்துல காக்கப்படுகிறான். அந்த தயவு மாத்திரம் அந்த இடத்துல அகற்றி இருந்தால், எனக்கு எப்படியாவது காரியம் நடந்தா போதும்னு தயவை மட்டும் அகற்றி இருந்தால் மேவிபோசேத் இல்லை. தயவினால் தான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், சோதோம் முழுவதும் அழிந்தது. அந்த கூட்டத்தில் தான் லோத்தும் அழிந்திருக்க வேண்டியது. ஆனால் ஆபிரகாமின் நிமித்தம் கிடைக்கப்பட்ட தயவினால அவன் உயிரோடு காக்கப்பட்டான்.
தேவ தயவை, ஆமென் ஆண்டவர் உங்க தயவினாலதான் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு எனக்கு தயவு பாராட்டின தேவனே, இதோ உம்மிடத்தில் கேட்கிறேன், உம்முடைய தயவை என்றைக்கும் என் வீட்டை விட்டு அகற்றாதபடிக்கு கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக.
பாலாதோ கிருபை
உம்முடைய தயவை எத்தனை பேர் ஜெபிக்க விரும்புறீங்க?
இயேசுவே.
உங்க வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்க வீட்டை தேவ சமூகத்தில், வீடுன்னா நம்ம கட்டிடம் அல்ல, அதற்குள்ளே தேவன் தந்த அழகான குடும்பம். ஜெபம் பண்ணுங்க ரெண்டு நிமிஷம். ஆண்டவரே, என் ஓட்டம் முடிஞ்சாலும் என் பிள்ளைங்களுக்கு உங்க தயவு கிடைச்சிட்டே இருக்கணும். யோனத்தானுக்கு ஒரு பிள்ளை இருந்தா அது ராஜாவின் பந்தியில தான் இருக்கும். தான் தயவு. யோனத்தான் ஒரு தாவீது நினைச்சு நினைச்சு தயவு பாராட்டுவானா. ஆமென். ஒரு விஷயம் தெரியுமா? தாவீது தயவுள்ளவன். ஆமென். தாவீதின் வேரும் தாவீதின் குமாரனுமா இருக்கிறவர் தயை பெருத்தவர். ஹல்லேலூயா. அவர் தயை பெருத்தவர். ஆமென். ஏன் யோனத்தானுடைய இந்த ஜெபம் தாவீது மனசுல வச்சு தயை செய்தான் என்றால், வேதம் தெளிவாய் காண்பிக்கிறது, யோனத்தான் தாவீதை மிகவும் நேசித்தான், மிகவும் நேசித்தான். அப்போ யோனத்தானின் குடும்பத்துக்கு இவ்வளவு தயவு பாராட்ட காரணம் ஒன்றுதான், யோனத்தான் தாவீதை மிகவும் நேசித்தான். என்னை கேட்கிற சபையே, உங்க வீட்டை விட்டு தேவ தயவு விலக கூடாதுன்னு விரும்புறீங்களா? ஆமா, நீங்க இத்தனை நாள் இப்படி பண்ணுங்க அப்படி ஒன்றும் இல்லை. ஹலோ, தாவீதின் வேரும் குமாரனுமா இருக்கிறவரை நேசிக்க ஆரம்பிச்சிருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க குடும்பத்துக்கு தலைமுறைக்கு ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கத்தை செய்கிறவர் அவர்.
ஷபஹந்தோருலோரக்கா.
சவுலின் வீட்டுல எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க. ஆனா யோனத்தான் மாத்திரம் தாவீதை நேசித்ததுனால யோனத்தானின் தலைமுறை மேல அவ்வளவு கவனம். தயையை அகற்றவில்லை. உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கும் போது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உயிரோடு இருக்கையில் சாகாதபடிக்கு. எத்தனை பலவீனங்கள், எத்தனை நெருக்கங்கள் வந்து இந்த தீபத்தை அணைத்து போடல. தாவீது அதுதானே சொல்றான், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். ராஜ சமூகத்தில் கொண்டு வரப்பட்ட மேவிபோசேத் எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கல.
தயை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் அவனை பார்க்கிறான். பார்க்க பார்க்க சீபாட்ட சொல்றான், இவங்க அப்பாக்க இது இதெல்லாம் இவனுக்கு கொடுத்துரு, நமக்கு என்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நாம் அவருடைய தயையை எப்படி ருசிக்கணும்னா, நான் அவருடைய சமூகத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறேன். மேவிபோசேத் ஏன் கொண்டு வரப்பட்டான் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு நடந்து வர பலன் இல்லை. ஹல்லேலூயா. நடந்து வர பலன் இல்லை. திராணி இல்லாததுனால தான் கொண்டு வரப்பட்டான். திராணி உள்ள அநேகர் வெளியே நிற்கிறாங்க. திராணி இல்லாத என்னை கொண்டு வந்தார்னு சொல்றவங்க முழு பலத்தோடு,
ஓ ரபா மாமா மாமா துரோ
முழு பலத்தோடு கிருபை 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 கிருபை. லகரமா சந்தரே லடரா.
ஓ ரிமா
நான் கொண்டு வரப்பட்டவன் கொண்டு வரப்பட்டவன் சொல்றவங்க ஆர்ப்பரிப்போடு ஆர்ப்பரிப்போடு அப்பா உங்க கிருபையினால உங்க கிருபையினால என்னை கொண்டு வந்தீங்க, என்னை கொண்டு வந்தீங்கப்பா.
ஏகபா மாமா மாமா பலதுரபா இபா மாமா மாமா லகதரி அந்தரே ஏகரபலப ஷபலப கொண்டு வந்தீங்கப்பா.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.